அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தமிழக அரசு கிராம உதவியாளருக்கான காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழகம் முழுவதும் உங்களுடைய சொந்த மாவட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு கிடையாது, இன்டர்வியூ மூலமாக செலெக்ஷன் பண்ண போகிறாங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றாலே போதும். இதில் என்னென்ன கிராம நிர்வாக உதவியாளருக்கு என்னென்ன பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராம நிர்வாக அலுவலகத்துக்கு உதவியாளர் நியமிக்கப்படுகிறது. உதவியாளர்கள் வரி வசூலித்தல், கிராம கணக்குகளை நிர்வகித்தல், நில வருவாய் வைத்துக் கொள்ளுதல், பிறப்பு இறப்பு போன்ற பல்வேறு பதிவேடுகளை தயாரித்தல் போன்ற புதுப்பித்தலுக்கான இந்த வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலாம். மாவட்ட வாரியாக எவ்வளோ காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அரியலூரில் 21, சென்னை 20, செங்கல்பட்டு 41, கோயம்புத்தூரில் 61 வேகன்சி, கடலூரில் 66, திண்டுக்கல்ல 29, தருமபுரியில் 39, ஈரோடு 141, காஞ்சிபுரம் 109, கரூர் 27, கிருஷ்ணகிரி 33, மதுரை 155, மயிலாடுதுறை 13, நாகப்பட்டினத்தில் 68, நாமக்கல் 68, பெரம்பலூர் 21, புதுக்கோட்டை 27, ராமநாதபுரம் 29, ராணிப்பேட்டை 43, சேலம் 105, சிவகங்கை 46, தஞ்சாவூர் 305, தேனி 25, திருவண்ணாமலை 103, திருநெல்வேலி 45, திருப்பூர் 102, திருவாரூர் 139, திருவள்ளூர் 151, திருச்சி 104, தூத்துக்குடி 77, தென்காசி 18, திருப்பத்தூர் 32, விருதுநகர் 38, வேலூர் 30, விழுப்புரம் 31. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 2299 காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக கொடுத்துருக்காங்க. இதில் இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, கிராம நிர்வாக சம்பளம் பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் டைம் ஸ்பெஷல் பே பொறுத்த வரைக்கும் 6 லெவல் இருக்குது. குறைந்தபட்சம் சம்பளம் பேசிக் 11,100 ரூபாயில இருந்து அதிகபட்சம் 35,100 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதில் லிங்க்கு கீழே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கிராம நிர்வாகத்துக்கு எப்படி வந்து தேர்வு செய்வாங்க பார்த்தீங்கன்னா, எழுத்தல் என இரண்டு நிலையில் இருக்கும். ஒரு புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா புத்தகத்திலும் இருந்து ஏதேனும் ஒரு பக்கத்தில் உள்ள வாசகங்களை விண்ணப்பதாரரை வாசிக்க சொல்லுவாங்க. இதற்கு 10 மதிப்பெண் வழங்கப்படும். ஏதேனும் தலைப்பை பற்றி 100 வார்த்தைகள் மிகாமல் கட்டுரை எழுத செய்யலாம். இதற்கு 30 மதிப்பெண் சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய வெப்சைட் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன். இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நன்றி.